எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு பொண்ணு முடியல கனரா கொட்டி பா தள்ளிட்டாரு இதான் நல்ல சமயம் அந்த என் சக்கா திரு பெத்த பண்ணியதா பாயை அடைச்சு கனரா கொட்டி பா தரதா பதவேல அது எங்கயா பா பாரு நம்ம நாடு வத்தில இருந்து பாக்கலாம் சினிமா நாடுங்க சினிமா ஏன்டி பைப்பிடுறே என்னடா நான் ஆடி பண்ண பாக்கறதடா ஆமா நான் அடிக்க மாட்டேன்டி உன் காலை கொடுடா

வசந்த நினைவு படித்து விட்டாய் நம்முடைய மகன் தானே இப்படி போதும் மாப்பிள்ளை பார்த்து விட்டு வருகின்றேன்

எங்க மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த வேத பெருமான் எழுதிய மகாபாரதத்தை நான் இப்போது சொல்லப்போகிறேன் போகிறேன் இங்கு பத்து நாள் யுத்தம் பதினெட்டு நாள் யுத்தம் நடக்க இருக்கிறது

அவர் போய் கொண்டிருக்கிறார் எதற்காக பீமசேன சமையல் செய்ய அடிக்கிறான் அங்க ஒரு வீரர் போகிறார் பீமசேனன் கை பூச்சுக்கினாரு தண்ணி கூட வந்து கொண்டே இருக்கிறது எம்பெருமானே இங்கு பாவம் துரியோதன நதி கொண்டு போகிறான் பீமேசான செனரு கொண்டிருக்கிறான் இந்த துரியோதன சமாக்க மாட்டா போற மடைக்கும் அவளதான் குடும்பம் இருக்கும் அடிக்கிறார்கள் துரியோதன் பாவம் அழுது கொண்டிருக்கிறான் மாட்டிக்கொண்டான் வீகிறது புடவை கீழ ஆயா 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 ப்ளீஸ் ஹலோ மேடம் ஆயா ப்ளீஸ் மேடம் அப்படின்னு சொல்லு இப்போது வருகிறார் துரியோதனன் மேலே ஏறுகிறான் ஆமா தகிறார் அவரப்பா அப்பா அவர் அப்பா இங்கு இருக்கிறார் மைக்கு இருக்கிறது அம்மாவை தூக்கி விடுங்கள் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கொஞ்சம் காட்சி தந்தான் எனக்கு தான் காட்சி கொடுத்தான் அவன் ஊத்தி கொடுக்க டைம் இல்லை திருப்பதிக்கு ஓடிவிட்டான்